கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். தனித்தனியாக எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். இது சைடிஷ் எதுவுமே நமக்கு இந்த குழம்புக்கு வந்து தேவைப்படாது. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு 5-6 பூண்டு எடுத்து சின்னதாக வெட்டியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிடுவோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் கலந்து விட்டுருவோம். நல்லா மசாலா இது பூரா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்டுடலாம். அதிகமாக தண்ணி வேணாம், கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் தான் இருக்கணும். அதனால நிறைய தண்ணி வேணாம், இந்த அளவுக்கு போதும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கெட்டியாக ஆயிருச்சு பாருங்கள் குழம்பு. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒன்றுன்னா ஊற்றுனா தான் தனித்தனியாக நிற்கும், இல்லைன்னா ஒரே இடத்துல ஒன்று சேர்ந்துக்கும். அதனால தான் நான் தனித்தனியாக ஊற்றுறேன். கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை மேலே தூவி விட்டுருவோம். மூடி வச்சு நல்லா முட்டை வேகட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்டேயே வேக வச்சுறேன். 5 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தேன், முட்டை வந்து வேகாமல் இருந்துச்சு. அப்புறமா இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்து வேக வச்சேன். நம்ம சும்மாலாம் கலந்து விட தேவையில்லைங்க. பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். இது சைடிஷ் எதுவுமே நமக்கு இந்த குழம்புக்கு வந்து தேவைப்படாது. ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு புளி குழம்புல ஒரு முட்டை ஊற்றி ஒரு குழம்பு பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு.